திடீரென மருத்துவமனையில் குவிந்த நூற்றுக்கணக்கான மக்கள். இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் இளைஞர்கள் உட்பட பலர் மாரடைப்பில் உயிரிழந்த நிலையில் இருதய பரிசோதனை செய்வதற்காக ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கானோர் மைசூர் மருத்துவமனையில் திரண்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த இரு மாதங்களாக அப்பகுதியில் மாரடைப்பில் பலியானோரின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்துள்ளது. இதன்படி இரண்டு மாதங்களில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் மாரடைப்பால் உயிரிழந்ததாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இன்றைய தினம் சாம்ராஜ் நகரில் அரசு பாடசாலையில் நான்காம் தரத்தில் கல்வி பயின்ற மாணவன் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்தார். இந்த விடயம் அப்பகுதி மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலையில் இருதய பிரச்சினைகள் உள்ளனவா என்பது குறித்து பரிசோதனைகளை மேற்கொள்வதற்காக நூற்றுக்கணக்கான மக்கள் ஒரே சமயத்தில் மைசூரில் உள்ள ஜெயதேவா மருத்துவமனையில் திரண்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நன்றி.